Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சண்முகம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு எப்படி தான் வந்து நான் ஆறுதல் சொல்ல போகிறேன், சுத்தமாக தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி சூடாமணி கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு வராங்க. பரணி வந்து தடுக்கிறாங்க. திண்ணையில் அவங்க மட்டும் உட்காந்துட்டு இருக்காங்க. நீ பழசை பேசி அவங்கள அழுவ வச்சு வேதனைப்படுத்த விடாத, வா ரூம்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு ரூம் கூட்டிகிட்டு போகிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. 4 பிள்ளைங்களும் வந்து நல்ல விதமாக வந்து வளர்த்தேன். ஆனால் கடைசியில் ரத்னா என்னென்னா பரிசம் போட்டதுக்கப்புறம் கல்யாணம் வேணான்னு சொல்லி வம்படியாக வந்து இருக்கா. ஆமாண்டா, நம்ம தாண்டா சொல்லி புரிய வைக்கணும். வெங்கடேசை அடித்து துரத்தாத குறையாக வந்து அசிங்கப்படுத்தி துரத்தி விட்டா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து இருக்குங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம், ஏண்டா இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா? சின்ன வயசில் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப. உன் தங்கச்சிங்களெல்லாம் ஆரம்ப கட்ட காலத்தில் ஸ்கூலில் படிக்க வைக்க மூட்டெல்லாம் தூக்குனியே, அந்த சண்முகம் எங்கே போனான்? அப்போ தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்ததுனால தானே அங்கேருந்து இவ்வளோ தூரம் வரைக்கும் கொண்டு வந்திருக்க. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக இப்போ கலங்குற? எதுவாக இருந்தாலும் நமக்கு நல்லதாக தாண்டா நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு உறுதுணையாக நான் இருக்கேன் நீ சொல்கிற. ஆனால் அம்மா வந்து சபதம் போட்டிருக்காங்க. அந்த சபதத்தில் கண்டிப்பாக ஜெயிக்கணும். இல்லாட்டி அம்மா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா எனக்கு பயமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது, உனக்காக நான் எப்போதும் நிற்பேன். நம்ம ஜெயிச்சிருக்கோண்டா ஏகப்பட்ட விஷயத்தில். ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அலட்சியமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ அலட்சியமாக இருந்து ஏகப்பட்ட வாட்டி சவுந்தரபாண்டியனை ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே இருந்தேன்னா, இந்த வாட்டி தோற்று போயிட்டேன்னா இத்தனை நாளை ஜெயிச்சதுக்கு அர்த்தமே இல்லாமல் ஆகிடும். ஆமாண்டா, யாருமே எப்போதுமே வந்து ஒரே மாதிரி இருக்க முடியாது. அதனால நம்ம கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த வாட்டி உனக்கு ஆதரவா எப்போதும் உனக்கு துணையாக நான் இருக்கேன்ல, அப்புறம் என்னடா உனக்குங்கிற மாதிரி பரணி வந்து விட்டு கொடுக்காம பேசணுன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல பார்க்கவே எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எசைக்கு உட்காந்து ரூம்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. முத்துப்பாண்டி மாட்டுக்கும் திடீர்னு வந்து ஏஞ்சி பார்க்குறாங்க. என்னடா அது தூங்கிட்டு இருக்கும்போது அழுகுரல் வந்து கேட்குதே அப்படின்னு சொல்லும்போது எந்திரிக்கிறாங்க. எதுக்கு நடு ஜாமத்தில் உட்காந்துட்டு அழுதுகிட்டு இருக்க, மணி என்னன்னு தெரியுமா? அழுவுறதுக்கெல்லாம் எதுவும் டைம் இருக்கா என்ன? நான் வந்து ரொம்ப சோகமாக இருக்கேன். எங்கள் அக்கா வந்து கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டாங்க. பிரச்சனை மேலே பிரச்சனை உங்கள் அப்பா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணனும் பரணியும் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு சுத்தமாக தெரியலன்னு சொல்லி வேதனையோட எசைக்கு வந்து பேசும்போது, இப்போ என்ன வேணுங்கிற கடுப்பேத்துறவெல்லாம் வச்சுக்காத, இப்போ உட்காந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, அழுவாத, நிப்பாட்டு, சும்மானு இருங்க. நீங்கள் மட்டும் ஒரு பக்கம் உறங்குங்க, நான் மட்டும் ஒரு பக்கம் வந்து அழுதுகிட்டு இருக்கேன். என்னோட வேலை என்ன? எனக்குன்னு ஆறுதல் சொல்ல இந்த வீட்டில் யார் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏதாவது சொல்கிறீங்களா? நிச்சயம் நான் இருக்கேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சிடலாம். நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனைனா பேசுகிறீங்க, எனக்கு ஏதாவதுன்னா என்ன பேசுகிறீங்க? ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்களே, ஏண்டி இப்படி போட்டு படாப்படுத்திகிட்டு இருக்க? உனக்கு என்ன தாண்டி வேணும், என்ன தான் உனக்கு பிரச்சனைங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம், நான் அழுது அழுது வந்து கண்ணில் வந்து தண்ணியே இல்லாமல் போயிடுச்சு, குடிக்கிறதுக்கு தண்ணியாவது வேணுமான்னு கேட்குறீங்களா?
இப்போ என்ன பிரச்சனை, உனக்கு தண்ணி தானே, நானே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே நவுந்து போய் ஒரு சொம்பில் தண்ணி பிடிச்சிட்டு வந்து அப்படியே வந்து கொடுக்குறாங்க. இந்தா சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே கீழே வைக்கும்போது சொம்ப திருப்பி வந்து அழுகுறாங்க. ஏய் என்னடி வேணும், ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து ஆறுதல் சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் நான் அழுதுகிட்டு இருக்கேன், எனக்காக குடிக்க தண்ணி எடுத்துகிட்டு வர மாட்டீங்களான்னு கேட்டேன். தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாச்சு, சும்மா உறங்கு, தேவையில்லாமல் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதுன்னு முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. எனக்கு கோவம் ஒரு அளவுக்கு தான் கண்ட்ரோல் ஆகும், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஆமாம் ஆமாம், இப்போ எதுக்கடியே அழுவுற, திருப்பி அம்மா ஞாபகம் வந்துருச்சா? இல்லை உங்கள் ஞாபகம் வந்துருச்சு, எனக்காக முத முதல்ல வந்து தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது, சந்தோஷம் கண்ணில் தண்ணி வராதாங்கிற மாதிரி நம்ம எசைக்கு வந்து சூப்பராக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னா நம்ம முத்துப்பாண்டி கோவம் வந்துச்சு பாருங்க, பேசாமல் உறங்கு, இல்லாட்டி திருப்பி வந்து கண்ணீர் வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சு சொன்னேன்னு வச்சுக்கேன், அப்புறம் அவ்வளோதான். என்னங்க நான் ஏதாவது சொல்ல போகிறேன், பேசாமல் தூங்குன்னு அப்படின்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டி சொன்னனால க்யூட்டாக அழகாக வந்து தூங்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒத்துமை வர மாதிரி அடுத்தடுத்த எபிசோட் காட்டுறது ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து நம்ம வைகுண்டமும் சூடாமணியும் வந்து துணியை வந்து காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப வந்து மனவேதனையாக இருக்குமா, நீ வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீட்டோட குலசாமி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். நிச்சயம் சண்முகம் 4 பசங்களையும் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டான், என்னையும் நல்ல விதமாக பார்த்துக்கிட்டான், அதில் எந்த குறையும் இல்லை. இருப்பினும் நீ இந்த வீட்டில் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், எல்லாரும் வந்து நல்ல விதமாக இருந்திருப்பாங்கல்ல, அதுதான் சின்ன குறையாக இருக்குது. ஆனால் சவுந்தரபாண்டி மட்டும் திருந்தவே மாட்டான், நம்ம குடும்பத்தை வந்து நிம்மதியாக வாழ விட மாட்டான், பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான். பரணியும் சும்மா சொல்லக்கூடாது. செல்லக்கனி வந்து எல்லா இதுவும் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நல்ல விதமாக வந்து ஃபங்க்ஷன்லாம் வந்து பண்ணி வச்சா நீ நினச்சி சந்தோஷம்தான். இருந்தாலும் அம்மாவை ஸ்தானத்துல இருந்து நீ இல்லாமல் போயிட்டியே, அதை நினச்சாதான் வந்து வேதனையோடு இருக்கேங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் பரணி வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட ஒத்துமை தான் நம்ம குடும்பத்தோட பலமே. ஆனால் இவங்க பிரச்சனையை கண்டு பயப்படுறாங்களே, என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ரத்னா வந்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் நிப்பாட்டு, நீ அங்கே போவேணாம், பாரு அவங்க ரெண்டு பேரும் யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க பேசுகிறது எல்லாத்தையும் வந்து இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க. நம்ம ரத்னாவும் ஒரு பக்கம் பரணியும், ஏன் ஆத்தா நீ நிம்மதியா எங்கள் கூடயே இருக்க முடியாதா? இத்தனை வருஷம் வந்து நீ தான் அங்கே இருந்துட்டல்ல, உனக்கு ஏதோ 30 நாளுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க வெளியில் இருக்கிறதுக்கு, திருப்பி 30 நாள் கழித்து நீ அங்கே போய் தான் ஆகணுமா? வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லையா? மாமா எனக்கு இன்னும் எத்தனை நாள் உள்ளே இருக்கேன் வெளியே இருக்கேன்னு சில பேர்லாம் எண்ணுவாங்க. நான் அதெல்லாம் எண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. என் மேலே போட்ட பழி 2 பழி போட்டிருக்கான் சவுந்தரபாண்டி. அந்த 2 பழியும் போனதுக்கப்புறம் தான் நான் வெளியில் வந்தால் தான் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லாட்டி எனக்கு ரொம்ப கஷ்டம். சண்முகம் எப்படி இருந்தாலும் எடுத்துருவான் தான் நினைக்கிறேன். ஆனால் அவன் ஏன் இவ்வளோ ஸ்லோவாக இருக்கான்னு தெரில. நீ வந்து 10 நாள் முடிஞ்சிருச்சு, ஆனால் சட்டுன்னு ஓடிடுச்சியம்மா அந்த 10 நாள். ஆனால் நீ வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதி சந்தோஷம் எப்போதுமே இருக்குது. நீ எப்போதும் எங்கள் குடும்பத்தில் தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. இருப்பினும் இன்னும் ஒரு 20 நாள் முடிஞ்சிச்சுன்னா என்ன ஆக போகுதுன்னு தெரில.
ஏங்க அவ்வளோ வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க? இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம சண்முகம் வந்து என்னை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி நான் தப்பு செய்யலைங்கிறத நிரூபித்தா மட்டும்தான் நான் இருப்பேன், இல்லாட்டி கோயிலில் நான் சொன்னது தான் செய்வேங்கிற மாதிரி அந்த இடத்துல ரொம்ப எமோஷ்னலாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே வந்து நம்ம ரத்னாவாக இருக்கட்டும், பரணி, அப்புறம் வைகுண்டம் 3 பேரும் வந்து சண்முகத்தை பார்க்கலான்னு சொல்லி போகிறாங்க. சில பேர் வந்து சண்முகத்துக்கிட்ட லெட்டர் எழுதி கொடுத்து எனக்கு இது வேணும் அது வேணும் இது மாதிரி பட்டா வேணுங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்க உங்களுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் வந்து ரெடி பண்ணி தரேங்கிற மாதிரி தான் நம்ம சண்முகம் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சில பேருக்கு வந்து ஆறுதலும் சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து வாசலில் இவங்க 3 பேர் நிற்கிறாங்க. வைகுண்டம், பரணி, நம்ம ரத்னா. இவங்களை பார்த்தோன்னே வந்து வாசலில் வந்து பேச வராங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு? என்னடா ஒரு காரியமும் செய்யாமல் இருக்க? சவுந்தரபாண்டி வந்து அடுத்தடுத்து நம்ம குடும்பத்துக்கு ஆப்பு வச்சு ஆப்பு வச்சு போயிட்டே இருக்காப்புல. நீ வந்து அந்த விஷயத்தை எப்படி தவிடுபடி ஆக்க போகிறேன்னு யோசிச்சியா? யோசிக்கணும், ஆனால் என்ன செய்ய போகிறேன்னு தெரில. அதுக்கு தான் இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குல்ல. எப்படா ஒரு வாரம் டைம் இருக்குது? இன்றைக்கி ஒரு பொழுது போயிடுச்சுடா, இன்னும் 6 நாள் தான்டா இருக்குது. 6 நாளில் கடைசி 2 நாள் விட்டுறா, இன்னும் 4 நாள் தான்டா இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ஆதாரத்தை எடுக்கணும், அதை எதை நோக்கி போகணுங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு அதை சவுந்தரபாண்டி வந்து கெடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. அப்புறம் அதை தேடி போகணும். ஏகப்பட்ட விஷயம் இருக்குல்ல. நீ சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தான், சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம தான் ஜெயிப்போம். அது மாதிரி குருட்டு நம்பிக்கையில் மட்டும் இருந்துடாதடா, கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒன்று பண்ணுடா அப்படின்னு சொல்லி வைகுண்டாலேருந்து எல்லோரும் வந்து கேட்டனால சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகத்துலேருந்து எல்லாரும் அப்புறம் சுடாமணி எங்கேயோ வந்து போயிட்டாங்க போல இருக்குது. அவங்கள தேடி இங்கேயும் எங்கேயும் வந்து அலையிற மாதிரி காட்டுறாங்க. சண்முகம் ஒரு பக்கம் எல்லா புறமும் தேடிட்டு அப்படியே வீட்டுக்கு வராங்க. பரணி வந்து தேடுறாங்க. தேடி முடிச்சதுக்கப்புறம் அவங்க எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து தெரியாமல் இங்கே எங்கேயும் தடுமாற்றத்தில் இருக்கிறப்ப திருப்பி அவங்க கேரளா போயிருப்பாங்களோ, எனக்கு அதான் சந்தேகமாக இருக்குது. போய் பஸ் ஸ்டாண்டில் போய் பார்ப்போம். ஆல்ரெடி பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தாச்சு. சரிப்பா திருப்பியும் போய் எங்கேயாவது தேடுவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து தேடுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.